நியாயமா, துரியோதன பக்க நியாயமா, அதர்மமா என்று சொல்லக்கூடிய நாடகத்தை யார் எனது பங்காளியாக விளங்கக்கூடிய எனது சித்தப்பா செல்லமுத்து கவுண்டர் அவர் மறைந்த நினைவாகவும், இன்னும் ராமர் நினைவாகவும், இன்னும் சின்ன எங்கள் பச்சைமுத்து எனது தம்பி அவருடைய நினைவாகவும் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
நியாயமா யாரு? ஆமா மகாராஜா.
மாதவா, அந்த அவர்களுடைய குடும்பமாகப்பட்டது திருப்பதி வெங்கடாசலமுடைய கோபுரம் எப்படி போல் ஓங்குதோ அது மாதிரி அனைவருடைய குடும்பம், மாமா மைத்துனர் அனைவருடைய குடும்பமும் நன்றா இருக்குமாறு அந்த ஏழுமலையானை பிரார்த்திக் கொள்கிறேன்.
ஆமா.
அது மட்டுமல்ல, நான் வெளியே வந்தவொடனே இந்த நேரத்தை பாராட்டி முத்து, செல்வம், எனது அக்கா அனைவரும் எனக்கு நன்கொடை வழங்குகிறார்கள். அவருடைய குடும்பமும் எங்கள் பச்சைமன் ஆலயம் எப்படி புகழ் வாங்குகிறதோ அது மாதிரி நன்றாக இருக்குமாறு என் சிறந்தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாடகத்தில் நான் யார், என் உற்றார் உறவுகள், கத்துக்கள் வித்துக்கள் என்னால் என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி வருந்தும் செவி கூர்ந்து அமதிக்க வேண்டும்.
நாடகத்தில் யாரு யாரு நடக்கிறது?
ராஜராஜ கோட்டிலும் ராஜனுக்கு அதிபதியான சகுனி மாமல்ல நானே. அந்த ஜகுபல ராஜன் பெற்ற தகில தந்திர தாலிங்கத்த சகுனி மாமா நானே. மாதவா, காந்தார தேசத்தை சகச்சோடு பரிபாலனம் செய்தவராகின்ற எனது தந்தை காந்தார ஜெகபலராஜன்.
மகாராஜா, அட காந்தாரராஜன் ஜெகபல ராஜனுக்கும்
ஜெகபலா ராஜனுக்கும் ஜெகபலா ராணிக்கும் நாங்கள் நூற்றி நான்கு பெண் மக்கள் பிறந்தோம்.
பணத்தை வாங்க. அப்புறம் எந்த நியாயமா அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல பணத்தை வாங்க.
என் தம்பி மகனாக விளங்கக்கூடியவர் எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கு கல்வி நன்றாக தேர்ச்சி பெற்று ஒரு வேலை கிடைக்குமாறு அந்த ஆண்டவன் பாதத்தில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
நூத்தி நாலு பேரு.
ஆமா,
நீங்களே ஒரு நம்பரா நின்னுக்கலாமே.
மாதவா, நூத்தி நான்கு பேர்களும் சிறு வயதிலே நாங்கள் கானகத்திற்கு வேட்டைக்கு சென்றோம்.
ஓய், சரி.
அப்பொழுது என் அண்ணாவாகப்பட்ட மூத்தவர் காலிலே ஒரு கல் இடித்து விட்டது. நாங்கள் நூத்தி மூன்று பேரும் அந்த கல்லை மலைப்பருவதம் போல் தோண்டி குமித்தோம்.
அட, அண்ணன் காலில் இடிச்ச கல்ல.
ஆமா, உச்சப்படுத்தி விட்டது.
சரி. ஆமா ஆமா.
அப்படி என்று மலைப்பருவதம் போல் தோண்டினோம்.
சரி.
அப்பொழுது உற்று பார்த்தான் அரவகுடி துரியோதனன், சின்னஞ்சிறு வயதிலே இக்காரியத்தை செய்திருக்கிறானே அப்படி என்று தந்திரமாக என்ன செய்தான்?
என்ன?
அஸ்தினாபுரம் அழைத்து சென்று ஆளுக்கு ஒரு ரூம்பு.
ஆளுக்கு ஒரு ஊம்பு.
ஆமா, சாதம் எப்படி? தேங்காய் மேமுடியில ஒவ்வொரு மேமுடியில அரிக்கூழு.
அட, மேமூடி தொட்டியில.
ஆமா, அண்ணன்மார்களாம் பார்த்து, மாதவா, அண்ணன்மார்களாம் பார்த்து நம்மளை கொல்லைத்தான் எத்தனித்திருக்கிறார் அப்படி என்று அவர் சாப்பிடக்கூடிய கூழே அனைத்துமே நானே சாப்பிட்டேன்.
ஆனா நூத்தி மூணு தொட்டி கூழு நீயா குடிக்கிற?
நானே சாப்பிட்டேன். அவருக்கு சக்தி குறைந்து மாதவா நூற்றி மூணு பேரும் பாண்டு மடிந்து விட்டாரடா மாதவா. உள்ளத்துல வினை உதட்டில சிரிப்புமாக இருந்து அவருக்கு நான் கூட அவருடைய கருவிருக்க வேண்டும் அவர் வம்சத்தையே அப்படின்னு வலது கை கங்காணம் கட்டிருக்கிறேன்.
யார துரியனுடைய வர்க்கத்தை ஒழிக்கணும்.
ஒழிக்கணும். ஆனா இந்த விஷயத்த எனக்கு மருமகனை சொல்லிடாத, புறப்படு போலாம்.
நான் என்னங்க ஊரே சொன்னாலும் ஒருத்தர்கிட்ட சொல்றதில்ல.
ஆ, தாங்கள் வித்த விஷயங்கள் ஆ
ஏதோ காரணமாக மகாராஜா திருவர மாமன் அழைத்திருக்கிறாருங்க.
புறப்படு போலாம்.
பாபலா.